ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, பல நண்பர்கள் வந்து இந்த ஒயிட் பேச்சஸை வந்து கண்டு ரொம்ப பயப்படுவீங்க. நானும் ஒரு காலகட்டத்தில் பயந்தவன் தான். ஆனால் பயப்படுற வரைக்கும் நமக்கு வெண்புள்ளிங்கிறது பரவிட்டு தான் இருந்துச்சு. அதே எனக்கு பின்பு தான் வந்து புரிஞ்சிச்சு. ஓகேங்களா? அதனால தான் இப்போ நமக்கு ஒரு காலகட்டத்தில் இப்போ உடம்பு சரியில்லாமல் போகுது, காய்ச்சல் வருது, அல்லது வெய்ய காலம், இல்லை व्यசனம், அதாவது மன அழுத்தம், கவலை, இதுவே சமயத்தெல்லாம் வந்து எப்படின்னா எனக்கு அதிகரிக்கும். ஆனால் காரணம் தெரியுதில்ல, நம்ம இதெல்லாம் நிகழப்போக தான் நமக்கு இந்த ஒயிட் பேச்சஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு சொல்லி. அப்போ நம்ம அதிலேருந்து மீண்டாக தானே க்யூர் பண்ண முடியும். அப்போ இது கண்டு பயந்துட்டு இருந்தால் அதுக்கு என்ன தீர்வு? பயம் கொள்ளக்கூடாதுன்னா அதுக்கான மாற்று வழிமுறைகளை நம்ம உருவாக்கணும். எடுத்தோன்னே இப்போ நான் சொல்லிட்டா டக்குன்னு பயம் எனக்கு கிடையாதுன்னு அப்படி வந்து சொல்லிட முடியாது. அது நம்ம ஒரு வாரம் நம்ம ஒரு மனக்கட்டுப்பாட்டில் இருப்பாங்க, ஒரு தைரியமாக இருப்பாங்க. டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக பார்க்கவோ, அல்லது அதை பற்றி கேட்கவோ, இல்லை அதை பற்றி அவதூறாக நம்ம மனசு நோவுற அளவுக்கு பேசவோ, அந்த செயல்கள் வந்து மீண்டும் அந்த கட்டுப்பாடை உடச்சிட்டு மறுபடியும் மனவலிக்குள்ளார கொண்டு போய் விட்டுரும். ஆனால் இது அப்படியே மறுபடியும் மாட்டிக்காமல் அடுத்த கட்டமாக மறுபடியும் மறுபடியும் இதை வந்து நம்ம ட்ரைனிங் எடுக்க எடுக்க, அதாவது நாலு இடம் நீங்கள் முன்ன போங்க வாங்க, அப்போ தான் வந்து என்னென்னா இதை பற்றி ஓவராக அந்த ஒரு பயம் இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதை தாண்டி பப்ளிக் வந்து ஒரு சிலர் தான் அப்படி, பெரும்பான்மையாக இதை வந்து பெருசாக எடுத்துக்கிறது இல்லை. காரணம் அவசரமான ஒரு வாழ்க்கை சூழ்நிலை, ஓட்டங்கள் அதை நோக்கி போயிட்டுருக்குறாங்க. அதில் பெரும்பான்மையாக நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தான் மக்கள் வந்து இப்போ வந்து இருக்கிறாங்க. எங்களுக்கான ஒரு அவேர்னஸும் வந்துருச்சு. ஏன்னா இது எல்லாத்துக்கும் இப்போ எவ்வளோ பேத்துக்கு வந்துட்டுருக்குது. சிறு பிள்ளைங்களை உட்பட இளம் பிள்ளைகளுக்கு, திருமணம் முடித்த பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் அதிகமாக வருது. பெண் தோழிகளுக்கெல்லாம் ஆண்களை விட பெண்களுக்கு தான் தாக்கம் அதிகமாக இருக்குது, குழந்தைகளுக்கு தாக்கம் அதிகமாகுது. அப்போ எல்லாமே இது வந்து காமனாக பல இடங்களில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்து இது புதுமையாக எங்களுக்கு யாருக்கும் தெரியல. அந்த காலம் மாரி வந்து குறைவாக இருந்தாலும் அந்த காலத்தில் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தை தந்துச்சு. திருமணம் முடிக்கக்கூட எவ்வளோ கஷ்டங்கள் இருந்துச்சு. இப்பயுமே அந்த கஷ்டங்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி எத்தனையோ பேருக்கு கல்யாணம் ஆகிருக்குது. பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு கல்யாணம் ஆகிருக்குது. அதுதான் எங்கள் பூனை. இப்போ பூனை டிஸ்டர்ப் பண்ணுவா, சும்மா கா காலை உரையும்னு சொல்லி வந்து கடிச்சு வச்சுடுவா. நம்ம எவ்வளோ இழந்துட்டேன்னு நான் ஃபீல் பட்டேன். இருந்தாலும் அதெல்லாம் ஒரு அனுபவமாக, பாடமாக, இனி அதிகமாக நான் சந்தோஷமாக லைஃப்பை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறனால தான் நம்ம வந்து என்னென்னா அதை இழந்தத்தை நினச்சி நம்ம ஃபீல் படாமல் இப்போ நம்ம வந்து ஜாலியாக வந்து லைஃப்பை என்ஜாய் பண்ணுறேங்க. நான் ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஃபேமிலி கூட எப்பயும் போலவே ஜாலியாக இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு எனக்கான ஒரு வாழ்க்கை கட்டமைச்சு கொடுத்துருக்குது இறைவன். ஓகேங்களா? பணம் பணம்னு ஓடிக்கிட்டு இருந்த காலகட்டங்கள், கடன் பிரச்சனை, இந்த வெண்புள்ளி கண்டு பயந்த காலகட்டங்கள், இதெல்லாம் இப்போ இன்றைக்கி கடந்து போய் இப்போ எனக்கு இருக்கக்கூடிய லைஃப் வந்து ஒரு ஹாப்பியான ஒரு லைஃபாக தான் வந்து போயிட்டுருக்குது. ஓகேங்களா?
பிறகு ஒரு சில துன்பங்கள் வரலாம், பிடிக்கலாம். ஏன்னா பொருளாதார க கட்டமைப்பு இல்லாதனால நமக்கு ஒரு பாதிப்புகள்லாம் வருது. இருந்தாலும் அதெல்லாம் கடந்து ஹாப்பியாக போகிறதுக்கு நண்பர்களுடைய சப்போர்ட் எனக்கு அந்தளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாரி ஏதோ இப்போ இருக்கிறத வச்சு வாழ்ந்துட்டு போயிட்டுருக்கிறேன். ஆனால் இப்படியேவும் நம்ம வாழ்க்கை போயிடாது, ஒரு வளர்ச்சி நோக்கி போகும். அதெல்லாமே நம்ம அந்த வெண்புள்ளி ஒரு வெற்றி ஒரு புள்ளியாக, ஒரு அதிர்ஷ்ட புள்ளியாக நம்ம கருதணும். இதையும் நம்ம க்யூர் பண்ணுறதுக்கு போராடணும். அதை வந்து ஆர்கானிக்கான முறையில் பயம் இல்லாமல், உடம்புக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் நம்ம க்யூர் பண்ணக்கூடிய விடயத்தில் நம்ம கவனம் செலுத்தி நம்ம வந்து க்யூர் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த தகவலை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.